ஸோ ஃபைனலி வக்ஃபு பில்லை பாஸ் பண்ணிட்டாங்க. இப்பதான் என் மனசு குளுகுலுன்னு இருக்கு. வக்ஃபு வாரியத்தை வச்சுக்கிட்டு பல அப்பாவிகள் கிட்ட இருக்கக்கூடிய சொத்துக்களை ஆட்டிய போட்ட வக்ஃபு ஆளுங்களுக்கு சம்மட்டி கொடுத்த மாதிரி செருப்பால் அடிச்ச மாதிரியான ஒரு சம்பவம் தான் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த வக்ஃபு பில்லுக்கான டிஸ்கஷன்ல ஏகப்பட்ட தரமான சம்பவங்கள் நடந்திருக்கு. திமுக எம்பிக்கள், புள்ளி கூட்டணி எம்பிக்கள்னு நிறைய பேர் தேவையில்லாத விஷயத்தை பத்தி எல்லாம் பேசி வாயை விட்டு நல்லா வாங்கி கட்டியிருக்காங்க. உங்களுக்காக ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், தயவு செய்து அதை பாருங்களேன்.
सर, बेट द्वारका के दो द्वीपों पर दावा ठोक दिया है। क्या भगवान कृष्ण से पहले इस्लाम धर्म आ गया था क्या? क्या भगवान कृष्ण से पहले इस्लाम धर्म आ गया था? सर, यही नहीं, कल क्या आनंद भवन और नेशनल हेराल्ड पर आकर, मैंने अभी बाहर सुना था कि आनंद भवन और नेशनल हेराल्ड पर वक्फ बोर्ड अपना दावा ठोकने वाले हैं, तो दे दोगे क्या?
அதாவது பாஜக எம்பி அனுராக் தாக்கூர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, துவாரகா இருக்கு இல்லையா, அந்த துவாரகா முழுவதும் வக்ஃபுக்கு சொந்தமானது அப்படின்ற மாதிரிலாம் இந்த இஸ்லாமியர்கள் உரிமை கொண்டாடுறாங்க. எங்களுடைய கிருஷ்ணர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே இஸ்லாம் மதம் என்ன உருவாயிடுச்சா அப்படின்ற மாதிரி ஒரு செருப்படி கேள்வியும் அவர் கேட்டிருக்காரு. அப்புறம் காங்கிரஸ்க்கு சொந்தமான பல சொத்துக்களை வக்ஃபு வாரியம் உரிமை கொண்டாடுது, காங்கிரஸ் உடைய சொத்துக்களை வக்ஃபு வாரியம் உரிமை கொண்டாடுது, அவங்க உரிமை கொண்டாடுறதுனால அதெல்லாம் தூக்கி நீங்க கொடுத்துருவீங்களா, தூக்கி கொடுத்துடலாமா அப்படின்ற மாதிரியான கேள்வியும் கேட்கிறாரு. அனுராக் தாக்கூர் அவர்கள் கேட்ட இந்த கேள்விகளுக்கு எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய எம்பிக்களால பதிலே சொல்ல முடியல. இப்போ முக்கியமான ஒரு இமேஜை இங்க சைட்ல போற, தயவு செய்து பாருங்க. இந்த வக்ஃபு பில்ல பாஸ் பண்றதுக்காக ஓட்டிங்லாம் நடந்தது. அப்போ பாஜக பாத்தீங்கன்னா 240 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, டிடிபில 16 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, ஜேடியூல 12 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, எஸ்எஸ்ல 7 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. எஸ்எஸ்னா எந்த கட்சின்னு தெரியல, சிராக் பஸ்வான் இருக்கார் இல்லையா, அவருடைய கட்சின்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா தெரியல. அதுவே இந்த பில்லுக்கு அகைன்ஸ்டா யார் ஓட்டு போட்டிருக்காங்கன்னா, காங்கிரஸ்ல 99 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, எஸ்பில சமாஜ்வாதி பார்ட்டியில 37 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, டிஎம்சில 29 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, திமுகல 22 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. எனக்கு இங்க வரக்கூடிய சந்தேகம் என்னன்னா, திமுகல ஒட்டுமொத்தமா 39 எம்பிக்கள் இருக்காங்க, ஓகேங்களா. அந்த 39 எம்பிக்கள்ல வெறும் 22 பேர் மட்டும்தான் இந்த வக்ஃபுக்கு எதிராக, வக்ஃபு பில்லுக்கு எதிராக ஓட்டு போட்டிருக்காங்க. மிச்சம் 17 பேர் எங்க போனாங்கன்னு தெரியல. ஒருவேளை பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய கேன்டீனுக்கு போயிருப்பாங்களோ, அங்க இருக்கக்கூடிய கேன்டீன்ல சாப்பாடு நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஆர் ராஸ் அவர்கள் நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்காரு. ஓட்டு போடக்கூடிய அந்த ஒரு முக்கியமான நேரத்துல திமுக எம்பிக்கள் சாப்பிட போயிட்டாங்களோ தெரியல. இங்க என்னடானா இஸ்லாமியருடைய பாதுகாவலர்கள் நாங்க தான் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா அங்க ஓட்டு போடும் போது 17 பேரு ஆளை காணோம், ஆப்சென்ட் ஆயிட்டு இருக்காங்க. 39 எம்பிக்கள்ல வெறும் 22 எம்பிக்கள் மட்டும்தான் இந்த வக்ஃபு பில்லுக்கு எதிராக ஓட்டே போட்டிருக்காங்க. மிச்சம் 17 பேர் எங்கெங்க போனாங்க? பாக்குறதுக்கு இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு, எல்லாத்த பத்தியுமே தெளிவா டெப்தா பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். காஷ்மீருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்தான இந்த ஆர்டிகல் 370 கிட்டத்தட்ட 70 வருஷம் கழிச்சு பாஜக தலைமையிலான மத்திய அரசு அதை நீக்கி இருக்காங்க. அதே மாதிரி இஸ்லாம் மார்க்கத்துல பெண்களுக்கு எதிராக இருந்த ரொம்ப ரொம்ப கொடூரமான மோசமான முத்தலாக்க 70 வருஷம் கழிச்சு பாஜக நீக்கி இருந்தாங்க. சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறமா நாம நம்ம நாட்டுக்கு இந்த குடியுரிமை திருத்த சட்ட மசோதாவை கொண்டு வரணும், கண்டிப்பா நாம கொண்டு வந்தே ஆகணும்னு சொல்லிட்டே இருந்தாங்க. 64 வருஷம் கழிச்சு மத்திய பாஜக அரசு சிஏஏவை கொண்டு வந்திருந்தாங்க. 135 வருஷம் போராட்டம், பல உயிர்கள் போயிருக்கு. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு பிரபு ஸ்ரீ ராமருக்கு அயோத்தியில ராமர் கோயில் கட்டினாங்க. அதுவும் நம்முடைய பாஜக அரசு தான் கட்டினாங்க. இப்போ அதே மாதிரி 30 வருஷம் கழிச்சு இஸ்லாமியர்கள் பயங்கரமா ஆட்டம் போடுறதுக்கு காரணமா இருந்த இந்த வக்ஃபு போர்டுல ஏகப்பட்ட சீர்திருத்தங்களை கொண்டு வந்து இந்த வக்ஃபு பில்லை இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு வரலாற்று நிகழ்வை மறுபடியும் நடத்தி காட்டினது மத்திய பாஜக அரசு தான். பாஜக ஆரம்பத்திலிருந்து சொல்லிட்டு இருக்கக்கூடிய முக்கியமான பல வாக்குறுதிகளை ஒன் பை ஒன்னா நிறைவேற்றிட்டே இருக்காங்க. இன்னமும் அவங்க சொன்ன வாக்குறுதிகள்ல ரெண்டே ரெண்டு வாக்குறுதிகள் பெண்டிங்ல இருக்கு. ஒன்னு யூசிசி, இன்னொன்னு ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன். இந்த ரெண்டை மட்டும் நிறைவேற்றிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறமா பாஜகவை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இருக்க மாட்டாங்க. இந்த ஜெயலலிதா சொல்லுவாங்க பாருங்க, கண்ணு கெட்டுன தூரம் வரைக்கும் எனக்கு எதிரே கிடையாதுன்னு. அத மாதிரியான விஷயம் தான் இதுக்கப்புறமா நடக்க போகுது. இன்னும் ரெண்டே ரெண்டு வாக்குறுதி தான், UCC, one nation one election. இது மட்டும் நிறைவேற்றிட்டாங்க, அவ்வளவுதான், பாஜகவை கையில பிடிக்கவே முடியாது. இப்போ உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்றேன். இந்த வக்ஃபு பில்லானது மிட் நைட்ல நிறைவேற்றிட்டாங்க, இந்த பில்லானது பாஸ் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு செய்தி வர வரைக்கும் இந்த வக்ஃபு பில் மீது எனக்கு 50-50 மட்டும் தான் நம்பிக்கையே இருந்துச்சு. ஏன்னா சிராக் பாஸ்வான், நிதிஷ்குமார், ஏக்நாத் ஷிண்டே, சந்திரபாபு நாயுடு, இன்னும் சில முக்கியமான பிரமுகர்கள், என்டிஏ கூட இருக்கக்கூடிய சில முக்கியமான பிரமுகர்கள் இந்த வக்ஃபு பில்லுக்கு எதிராகத்தான் இருப்பாங்க, பாஜகவுக்கு ஆதரவாக ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி செய்தி தான் தொடர்ந்து வந்துட்டே இருந்துச்சு. பட் அந்த செய்திகள் எல்லாத்தையுமே பொய்யாக்கி இவங்க எல்லாருமே பாஜக பக்கம் நின்று தரமான சம்பவத்தை பண்ணிட்டாங்க. இப்போ இங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்கள், புள்ளி கூட்டணி கட்சிகள் இவங்க எல்லாருமே இந்த பில்லை கொண்டு வந்த பாஜகவை விட்டுட்டு இந்த பில்லுக்கு சப்போர்ட்டா நின்றுட்டு இருந்த சிராக் பாஸ்வான், சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார், ஏக்நாத் ஷிண்டே மாதிரியான ஆட்களுக்கு எதிராக கத்திட்டு இருக்காங்க. அவங்கள பிடிச்சி கடிச்சிட்டு இருக்காங்க. பாஜக விட்டுட்டாங்க, பட் இந்த பில்லுக்கு ஆதரவா நின்னு அவங்கள போய் கடிச்சிட்டு இருக்காங்க. What ever, நாம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த ஒரு விஷயமானது நடந்துருச்சு இல்லையா, அது வரைக்கும் சந்தோஷம். இந்த பில் குறித்தான டிஸ்கஷன் பார்லிமெண்ட்ல நடந்துட்டு இருக்கும்பொழுது ஒவ்வொருத்தவங்களும் பயங்கர அக்ரெசிவா பேசிட்டே இருந்தாங்க. இந்த பில்லு வரது மூலியமா பயங்கரமா பாதிக்கப்பட போறது இந்த ஓவைசி தான். ஏன்னா இந்த ஆளு வக்ஃபு போர்டு கிட்டேயே ஏகப்பட்ட பல கோடி மதிப்புள்ள சொத்துக்களை ஆட்டிய போட்டு வச்சிருக்காரு. இந்த ஓவைசி மேல பல கேசஸ் வேற இருக்கு. இந்த வக்ஃபு போர்டே ஆல்ரெடி ஆட்டிய போடுறவங்க தான், ஆட்டிய போடுறவங்க கிட்டேயே இவர் ஆட்டிய போட்டு வச்சிருக்காரு. இந்த பில்லு குறித்து பேசும்பொழுது ஓவைசி பேப்பர்லாம் கிழிச்சு போட்டு பயங்கரமான அட்டகாசங்கள்லாம் பண்ணியிருக்காரு. உங்களுக்கு ஒரு இமேஜ் இங்க சைட்ல போடுறேன். இந்த இமேஜ் எப்போ எடுக்கப்பட்டதுன்னா, சிஏஏன்னு ஒரு முக்கியமான விஷயத்தை கொண்டு வந்தாங்க இல்லையா, அந்த டைம்ல சிஏவுக்கு எதிராக இவர் பேசி அப்பா ஒரு பேப்பரை கிழிக்கும் போது எடுக்கப்பட்டதுதான் இது. இப்போ இந்த இமேஜை பாருங்களேன். இந்த வக்ஃபு பில் குறித்தான டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும் பொழுது அப்போ ஒரு பேப்பரை கீச்சி இதை மாதிரி எல்லாம் அட்டகாசம் பண்ணியிருக்காரு. நீ எல்லாம் எம்பி ஆகி என்னத்தை கிழிச்சேன்னு அவருடைய தொகுதி மக்கள் இவரை பார்த்து கேட்கும் பொழுது, இதோ பாரு நான் பார்லிமெண்ட்ல பேப்பர்லாம் கீச்சிருக்கேன் பாரு அப்படின்ற மாதிரி இதை காட்டுவார் போல. அடுத்து நம்முடைய தமிழக சட்டப்பேரவையில இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக 1009வது முறை தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காரு நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். மத நல்லிணக்கத்தை குலைக்கும் செயல் முதல்வர் வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா நிறைவேறியது. மத நல்லிணக்கத்தை குலைக்கும் செயல் நாடாளுமன்றத்தில் வக்ஃபு சட்ட திருத்த மசோதா நிறைவேற்றியதற்கு கடும் கண்டனம் முதல்வர் மு.க. ஸ்டாலின். சட்டப்பேரவை நிகழ்வில் கருப்பு பட்டை அணிந்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் பங்கேற்றுள்ளார். நாங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அதுல பல செலவுகளை கம்மி பண்ணி குருவி சேர்க்கிற மாதிரி காசை சேர்த்து வச்சு ஒரு நிலத்தை வாங்கி வைப்போமா? இந்த இஸ்லாமியர்கள் நோவாம ஓடி வந்து இந்த சொத்தானது வக்ஃபுக்கு சொந்தமானது அப்படின்னு சொன்னா நாம எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்காம அவனுங்களுக்கு நாம வாங்கின சொத்தை தூக்கி கொடுக்கணுமா? இந்த ரவுடித்தனத்துக்கு எதிராக காவல்துறை கிட்டயோ இல்லைன்னா நீதிமன்றத்துக்கிட்டயோ போய் முறையிடலாம்னு பார்த்தா அதுக்கும் இந்த காங்கிரஸ்காரங்க பிளாக் வேற பண்ணி வச்சிருக்காங்க. இது எல்லாத்தையுமே நாம சாக்ரிஃபைஸ் பண்ணாதான் மத நல்லிணக்கம்னா அப்படிப்பட்ட மத நல்லிணக்கத்தை எங்களால ஃபாலோ பண்ண முடியாது. Very very sorry. இந்த வக்ஃபு பில்லுடைய டிஸ்கஷன்ல திமுக எம்பியான திரு திருச்சி சூர்யா அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத கொஞ்சம் பாருங்களேன். அப்துல்லா என் தம்பி, நான் அவர் அண்ணன். அப்துல் கலாம் போல பல இஸ்லாமியர்கள் இந்திய நாட்டின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வைத்திருக்கிறார்கள். இங்கே இப்போது கூட அப்துல்லா என் தம்பி, நான் அவர் அண்ணன். தமிழ்நாட்டில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடைபெறும் போது இஸ்லாமியர்கள் பக்தர்களுக்கு குளிர்பானங்கள் வழங்குவார்கள். எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் மத நல்லிணக்கத்தோடு இருப்பதாக குறிப்பிட்டு மாநிலங்களவையில் வக்ஃபு மசோதா விவாதத்தின் போது திமுக எம்பி திருச்சி சிவா பேச்சு. எது? அப்துல் கலாம் போல பல இஸ்லாமியர்கள் இந்திய நாட்டின் வளர்ச்சியில் முக்கிய பங்கு வைத்திருக்கிறார்கள். நீங்க சொல்றது சரியானதுதான். ஆனா கலாம் என்றால் கலகம் அப்படின்ற மாதிரி யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்களே, அவங்க யாரு சார்? ஞாபகம் இருக்குங்களா? ஞாபகம் இருந்தா கொஞ்சம் சொல்லுங்களேன். அதே மாதிரி தமிழ்நாட்டுல விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடக்கும்போது இஸ்லாமியர்கள் அவங்களுக்கு குளிர்பானங்கள் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் இவர் சொல்றாரு. பல இடங்கள்ல விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடக்கிறதுக்கு அனுமதியே கொடுக்கறது இல்ல. இஸ்லாமியர்களும் அனுமதி கொடுக்கறது இல்ல, திமுகவும் அனுமதி கொடுக்கறது இல்ல. காவல்துறை கிட்ட போயிட்டு அனுமதி வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்றத விநாயகர் சதுர்த்தி வரும்பொழுது நீங்களே பாருங்க. ஒவ்வொருத்தவங்களும் அவ்வளவு கெஞ்சுவாங்க. காவல்துறை ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. எல்லாத்தையும் மீறி அவங்க அனுமதி கொடுத்தாலும் அதுல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடந்துட்டே இருக்கும். இந்த மாதிரிதான் தமிழகத்துல நடந்துட்டு இருக்கு. ஆனா இவர் பாருங்க பார்லிமெண்ட்ல எப்படி எல்லாம் போய் பேசுறாரு. திருப்பரங்குன்றம்ல என்னங்க ஆச்சு? அறுபடை வீடுகள்ல முதல் படையா இருக்கக்கூடிய அந்த இடத்துல இஸ்லாமியர்கள் நாங்க ஆடு வெட்டுவோம்னு சொல்லி ஒத்த கால நின்னு எவ்வளவு பெரிய பிரச்சனையை பண்ணாங்க. இதெல்லாம் மறந்துட்டீங்களா சார்? இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா சார்? செய்திகள்ல வரலையா சார்? நீங்க அதை பார்க்கவே இல்லையா சார்? ஏன் சார் இப்படி பச்சையா போய் பேசுறீங்க? இந்த வக்ஃபு பில்லுடைய டிஸ்கஷன்ல எப்பொழுதும் போல திரு தயாநிதி மாறன் அவர்கள், இன்னொரு திமுக எம்பியான திரு தயாநிதி மாறன் அவர்கள் எப்பொழுதும் போல கத்திட்டே இருந்தாரு. பாஜகவை குறித்து என்னெல்லாம் அவதூறுகள் இவர் அங்க பேசியிருக்காரு அப்படின்றத கொஞ்சம் பாருங்களேன்.
எப்படியாவது இந்துக்களும் முஸ்லீம் வெறுப்பு உடையவர்களும் அவர்கள் வெற்றிக்கு காரணம் வெறுப்பு, வெறுப்பு, வெறுப்பு. அந்த வெறுப்பு உணர்வு, வெறுப்பு அரசியல், பிரிவினை அரசியலை செய்தால் மட்டுமே அவர்கள் வாழ்வு. கேட்கிறேன், ஆடு நினைக்கிறது ஓனா எழுகிறாமா? இஸ்லாமியர்கள் பிரச்சனை என்று நீங்கள் வருத்தப்படுகிறீர்களா? தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் இஸ்லாமியர்கள் எதிராக மசோதா கொண்டு வந்த யார்? திரு அமித்ஷா அவர்கள் தானே. காஷ்மீர் பில்லை கொண்டு வந்தது யார்? அமித்ஷா அவர்கள் தானே. அப்போது சொன்னார், அப்போது கேட்டோம், ஐயா நீங்கள் கொண்டு வருகிறீர்கள், வட இந்தியாவுக்கு மட்டும் கொண்டு வருகிறீர்களே, எங்கள் இலங்கை தமிழர்கள் கொண்டு வாருங்கள் என்று. ஆனால் உங்கள் காதிலே செவியிலே விழவில்லை. இன்று இதை கொண்டு வருகிறீர்கள், நீங்கள் பாதுகாக்கிறார். அதாவது வக்ஃபு சொத்துக்கள் குறைந்த விலைக்கு போகிறதா? என்ன கஷ்டப்படுறா பாருங்கள். வக்ஃபு சொத்துக்கள் குறைந்த விலைக்கு கொடுக்கிறார்கள்.
நம்ம சன் நியூஸ்ல இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எப்படியாவது இந்துக்கள் முஸ்லிம்கள் இடையே வெறுப்பை உண்டாக்க முயற்சிக்கிறீர்கள், ஆடு நனையுதுன்னு ஓனாய் அழுகலாமா? முஸ்லிம்களுக்கு பிரச்சனை என்று நீங்கள் வருத்தப்படுகிறீர்களா? நீங்கள் பசுத்தோல் போர்த்திய புலி, நல்ல எண்ணத்தில் நீங்கள் இதனை செய்யவில்லை. மக்களவையில் வக்ஃபு மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒன்றிய பாஜக அரசை விலாசிய தயாநிதி மாறன் எம்பி. விலாசிய விலாசிய. இப்ப எனக்கு இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறமா வரக்கூடிய கேள்வி என்னன்னா, திரு தயாநிதி மாறன் அவர்களுக்கு நல்லாவே ஆங்கிலம் தெரியும். அவர் பல முறை ஆங்கிலத்துல மட்டும்தான் பார்லிமெண்ட்ல பேசுவாரு. ஆனா ஏன் இது மாதிரி எல்லாம் பேசும்போது அவர் ஆங்கிலத்துல பேசாம தமிழ்ல பேசினாரு? டிஸ்கஷன் நேரத்துல அங்க அமித்ஷா இருந்திருக்காரு. இவர் பேசின இந்த பேச்செல்லாம் அவர் ஆங்கிலத்துல பேசியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அமித்ஷா அவர்கள் அப்பவே எழுந்து நின்று போட்டு பொல பொலன்னு பொழந்து கட்டியிருப்பாரு. அதனாலதான் ரொம்ப ரொம்ப சேஃபா தமிழ்ல இவரு பேசியிருக்காரு. ஏன்பா காதுல ஹெட்செட் மாட்டிருப்பாங்களே, அதெல்லாம் இது மாதிரியான ஆட்கள் தமிழ்லயோ இல்லைன்னா மற்ற மொழிகளிலோ பேசும்பொழுது டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்குமே, அதை மாதிரி அமித்ஷா அவர்கள் கேட்டு இருக்க மாட்டாரா அப்படின்ற மாதிரி நீங்க கேட்கலாம். கண்டிப்பா நீங்க கேட்கணும். இந்த இடத்துலதான் நீங்க திமுக எம்பிக்களுடைய லட்சணத்தை கவனிக்கணும். முக்காவாசி நேரங்கள்ல திமுக எம்பிக்களை நல்லா கத்த விட்டு பாஜக எம்பிக்கள் அவங்க பார்க்க வேண்டிய வேலையை அவங்க பாட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. திமுக எம்பிக்கள் பேசுறத அவங்க கவனிக்கவே மாட்டாங்க. ஏன்னா பாஜக எம்பிக்களுக்கும் அமைச்சர்களுக்கும் நல்லாவே தெரியும் திமுகன்றது எப்பேற்பட்ட கட்சி, திமுக எம்பிக்கள் பார்லிமெண்ட்ல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பேசுவாங்க, வாயை திறந்தா என்ன மாதிரியான கருத்துக்கள் வரும்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்க வேணும்னா தயாநிதி மாறன் அவர்கள் பேசின அந்த வீடியோவை நல்லா பாருங்க. என்டிஏ எம்பிக்கள் அவர் பேசுறத சட்டையே பண்ண மாட்டாங்க. பாவம் அவர் பாட்டு கத்திட்டே இருப்பாரு. திரு தயாநிதி மாறன் அவர்கள் இந்த ஸ்பீச்ல பாஜகவை பார்த்து பிரிவினைவாத அரசியல் இவங்க பண்றாங்க, இவங்க வெறுப்பு அரசியல் பண்றாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசியிருப்பாரு. அவங்க மேல அபாண்டமான குற்றச்சாட்டை முன்னெடுத்து வச்சிருப்பாரு. திரு தயாநிதி மாறன் அவர்களே, உங்களுடைய மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இப்ப நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே பாஜக பண்ணுதா இல்லைன்னா திமுக பண்ணுதா?
அதிலும் இந்த வெறுப்பு அரசியல், பிரிவினவாத அரசியல் குறித்தெல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா சார்? இந்த ஸ்பீச்சை பார்த்தா உங்க கட்சிக்காரங்களை விழுந்து விழுந்து சிரிப்பாங்களே சார். நீங்க பாஜகவை பார்த்து இதெல்லாம் கேட்கலாமா? இப்போ இந்த நியூஸ் கார்டை பாருங்களேன். வக்பு மசோதா, மக்களவையில் வக்பு சட்ட திருத்த மசோதா நிறைவேறியது. மக்களவையில் 12 மணி நேரம் வரை விவாதம் நீடித்த நிலையில் மசோதாவுக்கு ஆதரவாக 288 உறுப்பினர்கள் வாக்களிப்பு, 232 பேர் எதிர்ப்பு. இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவானது நிறைவேற்றியாச்சு. ஆனா சன் நியூஸ் மாதிரியான ஊடகங்கள் இப்ப வரைக்கும் வெளுத்து விட்ட திமுக எம்பிக்கள், விலாசி தள்ளிய திமுக எம்பிக்கள், பாஜக எம்பிக்களை ஓட விட்ட திமுக எம்பிக்கள் அப்படின்ற மாதிரி ரைட்டப்பா எழுதி தள்ளிட்டு இருக்காங்க. இந்த கோமாளி ஊடகங்கள் கிட்ட நாம மாட்டிக்கிட்டு படுற பாடு இருக்கே, கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. பில்லே பாஸ் பண்ணியாச்சு, ஆனா இப்போ உட்கார்ந்துகிட்டு என்னென்னலாம் பேசிட்டு இருக்காங்க பாருங்களேன். ரைட்டு, பாஜகவின் பிரச்சார பீரங்கி அன்பிட் எம்பி அன்பிட் எல்லோப்பியா சுத்திட்டு இருக்கக்கூடிய பப்புஜியை பத்தி பார்க்கலாம். வக்ஃபு பில்ல கொண்டு வர போறாங்க, இதற்கு எதிராக பேசுறதுக்கு நீங்க பார்லிமெண்ட்டுக்கு வாங்கன்னா பப்புவும் சரி பப்பியும் சரி, பிரியங்கா ராபர்ட் வாதரா இருக்காங்க இல்லையா, அவங்களதான் சொல்றேன். இவங்க ரெண்டு பேருமே ஆப்சென்ட், வரவே இல்லை. நைட்டு வராங்க, 10-11 மணிக்கு மேல வராங்க. ஏதோ ஒரு தமிழ் படத்துல போட் ரேஸுக்கு காலையில 6 மணிக்கு வர சொன்னா சாயங்காலம் 6 மணிக்கு வடிவேலு போற பாத்திருக்கீங்களா? அத மாதிரிதான் பப்புவும் வராரு. என்டையர் டிபேட்டுக்கு மனுஷன் வரவே இல்லை, நைட்டு வராரு. ஓட்டு போடும்பொழுது மட்டும் வராரு, அதுவும் டி ஷர்ட் டிராக்ஸ போட்டுக்கிட்டு வராரு. இதுக்குதான் எல்லாருமே பப்புவை அன்பிட் எம்பின்னு சொல்றாங்க. மக்களவையில எவ்வளவு முக்கியமான விவாதம் நடந்துட்டு இருக்கு, ஆனா அதை கொஞ்சம் கூட மதிக்கவே இல்லை இந்த ராகுல் காந்தியும் பிரியங்கா ராபர்ட் வாத்ராவும். இதுதான் இந்த ஜனநாயகத்துக்கு இவங்க தர மரியாதை. ஏன் அவங்க இந்த டிபேட் டிஸ்கஷன்ல வரலன்னு ஒரு தரப்பு சொல்றாங்கன்னா, 1995 மற்றும் 2013 இந்த காலகட்டங்கள்ல இந்த வக்ஃபு வாரியத்துக்கு ஆதரவாக கட்டுக்கடங்காத பல அதிகாரங்களை தூக்கி கொடுத்தது இந்த காங்கிரஸ் தான். இந்த வக்ஃபு பில்லுக்கான டிஸ்கஷன்ல இது குறித்தான கேள்விகள் எழுப்புவாங்க, நம்மளால பதில் சொல்ல முடியாது அப்படிங்கிறதுனாலதான் இவங்க ரெண்டு பேருமே வரவே இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க எல்லாருமே சொல்றாங்க. இந்த நாட்டினுடைய ஜனநாயக செயல்பாட்டுல இந்த காங்கிரஸ் குடும்பத்தினுடைய பொறுப்புணர்வை பாத்தீங்களா, எவ்வளவு கேவலமா நடந்துக்கிறாங்க பாத்தீங்களா? ஏன் இங்க இருக்கக்கூடிய திமுக காரங்களும் திமுக உடைய கொத்தடிமைகளும் இது குறித்தான கேள்விகளை எழுப்பவே மாட்டேன்றாங்க? ஓகே, மக்களவைக்கு நம்முடைய பப்புஜி அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா எப்பொழுதும் போல அவருடைய அந்த கிளவுன் மூட ஆன் பண்ணி தேவையில்லாத விஷயம் குறித்தெல்லாம் பேசி பாஜக எம்பி திரு அனுராக் தாக்கூர் கிட்ட நல்லா வாங்கி கட்டியிருக்காரு.
Speaker sir, it's a known fact that China is sitting on 4,000 square kilometers of our territory.
एक महत्वपूर्ण विषय जो आपके माध्यम से मैं सदन में उठाना चाहता हूं, जब से भारत आजाद हुआ तब से हमारी सीमाओं पर सुरक्षा रक्षा करने की जिम्मेदारी भारतीय सेनाओं की थी। ऐसी कौन सी मजबूरी थी जब अक्साई चीन का एरिया किसके समय वो चीन ने हथिया लिया, किसकी सरकार थी, कब हिंदू चीनी भाई भाई कहते रहे और पीठ पे छुरा घोंपने का काम किया था।
किसकी सरकार थी, कौन वो नेता थे जो डोकलाम की घटना के समय चाइना के अधिकारियों के साथ चाइनीज सूप पीते रहे और सेना के जवानों के साथ जाकर खड़े नहीं हुए? वो कौन सी फाउंडेशन है जिसके चाइना के अधिकारियों से पैसा लिया गया और आज तक जवाब नहीं दिया गया? क्या राजीव गांधी फाउंडेशन ने वो पैसा लिया था? तो क्यों पैसा लिया था, किस काम के लिए पैसा लिया था? आज मोदी जी की सरकार में हम ये कह सकते हैं, डोकलाम की घटना के समय भी मुंह तोड़ जवाब दिया तो भारत की सेना के जवानों ने चीन के सैनिकों को दिया है। प्रधानमंत्री जी स्वयं सीमा पर भी गए, सेना का मनोबल बढ़ाया। रक्षा मंत्री जी गए, एक इंच जमीन भी भारत की कोई नहीं हथिया पाया तो भारत की सेना ने वो करके दिखाया, तो मोदी सरकार ने करके दिखाया है। कुछ लोग चीन के साथ मिलकर झूठे आरोप लगाते हैं और अपनी राजनीतिक रोटियां सेकते हैं। ये केवल राजनीति करते हैं, इनको कुछ नहीं मिलने वाला। इनको जवाब देना होगा कि चाइना से राजीव गांधी फाउंडेशन में पैसा क्यों लिया था।
Chandan Chauhan ji, Chandan Chauhan.
அதாவது ராகுல் என்ன சொல்றாருன்னா, சைனா இந்தியாவினுடைய 4000 ஸ்கொயர் ஃபீட் நிலத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்க, இதை எல்லாத்தையுமே பாஜக அரசு வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கு, பாஜக ஒண்ணுமே பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை முன்னெடுத்து வைக்கிறாரு. வாடி வா, இதுக்கு தானே நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி நம்முடைய பப்புஜி அவர்களை பொட்டு பொல பொலன்னு பொலந்து கட்டிட்டாரு பாஜக எம்பியான அனுராக் தாக்கூர். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவுடைய பாதுகாப்புல எப்பொழுதும் இந்திய ராணுவ வீரர்கள் கண்ணும் கருத்துமா இருப்பாங்க, அவங்க எப்பவுமே இந்தியாவை பாதுகாக்கிறதுல மும்முரமா இருப்பாங்க, அதை பத்திலாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது, அதெல்லாம் ஒரு ஓரமா இருக்கட்டும். அக்ஷய் சின் பகுதியை சைனாவுக்கு தூக்கி கொடுத்தது யாரு ராசா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கிறாரு. சைனா கூட சீக்கிரட்டா டீல் எல்லாம் போட்டுக்கிட்டு சைனாக்கு ஆதரவாக நெரட்டிவ் செட் பண்ணதெல்லாம் யாரு ராசா அப்படின்ற மாதிரியும் கேட்கிறாரு. ராஜீவ்காந்தி ஃபவுண்டேஷன் மூலமா சைனாக்காரங்கிட்ட இருந்து காசு வாங்கினதெல்லாம் யாரு ராசா அப்படின்ற கேள்வியும் கேட்கிறாரு. எவ்வளவு வருஷமா இந்த கேள்வியை நாங்க கேட்டுட்டு இருக்கோம், ஏன் இந்த காங்கிரஸ் குடும்பம் இதுக்கான பதில சொல்லவே மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரி வார்த்தைக்கு வார்த்தை வார்த்தைக்கு வார்த்தை செருப்பால் அடிச்ச மாதிரியான சம்பவத்தை திரு அனுராக் தாக்கூர் அவர்கள் பண்ணியிருக்காரு. எனக்கு என்ன புரியலன்னா, எத்தனை வாட்டி தான் அனுராக் தாக்கூர் கிட்ட இந்த ராகுல் காந்தி அசிங்கப்பட்டுட்டே இருப்பாரு? ஒரு முறையா ரெண்டு முறையா? எப்பப்பெல்லாம் இவர் பார்லிமெண்ட்டுக்கு வராரோ அப்பப்பெல்லாம் அசிங்கப்பட்டு தான் நின்று இருக்காரு. இவருக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணையே இருக்காதுங்களா? சோ அதான் கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சகிரன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
Vande Mataram, Vande Mataram.